அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
எங்களை மாதிரி இருக்க பீமனுடைய பிள்ளை கடோர் கஜன் வருகிறவதான் காண்க.
கானகம் இருக்கிறது.
ஏய்
கானகம் சொந்தமான கானகம்.
ஆமா.
கானகத்திலே எங்கள் துணையாக இருந்தவன் மாமா வல்லரைக்கான்.
ஏய் ஏய் ஆமா,
வல்லரைக்கிற யாரோ ஒருவன் கொன்று விட்டான் என்று
நேரம் அந்த பாடி இது ஊத்தங்காடு போயிருக்கான்.
எங்க இங்க இருந்து அங்கே போகுதா?
ட்ரெயின்ல ஏத்தி அனுப்பிச்சிட்டாங்க.
ஆஹா, ட்ரெயின் ஓட்டி போறாள் யாரா?
ஆமா, ட்ரெயின் ஓட்டி மாறும் மின்சாரம் சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆள் தான் ஓட்டி போறான்.
ஓட்டி போக முடியாதா?
ஓட்டி போக முடியாது. பட்டன் ஆயிட்டனா அதே ஓட்டு ஈத்துக்குன்னு.
அதனால்
அதை கூட என்ன பொட்டிலையா போட்டு போனாங்க இருக்கிறா. தீய வீல்ல கட்டி தொங்க விட்டு ஈட்டும் போது
ஈத்து போன கிடைக்குமாடா?
அதை பீஸ் பீஸா கொஞ்சம் கொஞ்சமா இட்டு இட்டு வீழும் போது வந்து.
அதனால் மகாபலை கொன்றவர் யாரும் தெரியவில்லை.
ஆமா,
இந்த காலத்தை சுத்தி பார்த்து வரலாம்.
ஆமா, சரி வா
யாரு பார்க்கலாம்? முடியாமா?
வா போலாம்
போலாமா? வா, யாரா வா. என்ன தூக்கி போடுறான்?
போலாம்.
எப்படியா போயா ஆளுங்க கதை வந்துருக்கீங்க.
அடா காலை அன்று
திரும்ப தூக்கி போடுறானா?
தூக்கிதான் போறான்.
இந்த மாதிரி மத்தியில் தூக்கி போடுவானா?
யாரா யாரு வேணான்றா?
என்னடா டேய் சொல்ற போடுகள்
குடுத்தனா கோட்டு ஆடி விட்டே கேட்றா.
போ போ, வேற வேற யாருன்னா பேடாம போய் பாரு. அந்த மாதிரி எல்லாம்
ஏய்,
என்ன
நான் ஏமா எங்கால என்ன பீடா போடுறாள்
உன் பேடெல்லாம் உசரா வச்சுக்க.
பீடா வாய் சார்ந்து செவுலு சார்ந்து விடும்.
ஏய், இந்த வட்ட பாரமே சைத்து இருக்கிற யாரா நீ?
யாரா நான் யாருன்னு உனக்கு என்னடா இப்ப?
நீ
நீ யாரா என்னடா ஓட உனக்கு?
வேற யாரா கேட்டா காலை போட முடியாது, காலை வெட்டி போடுவான்.
ஆடா உங்க நீயா? சரி, நான் சமாச்சாரம்.
மாமனை கொண்டவன் யாரும் தேடி போலாம் வந்துக்கிறவா?
ஓஹோ, உன் மாமனை கொன்றவனை தேடின்னு வந்துக்கிறியா?
ஆமா ஆமா.
சரி, உன் மாமனை கொன்றவனை தேடின்னு வந்துக்கிறியா? நான் சொல்றேன், அங்க இருக்கிறான், நீ போறியா?
எங்கடா?
அட அங்கே நீ போன பின்பு இங்கே நாய்கை காத்து.
அட ஓடினால் திசை ஓடி வெகு தூரம் போறாய்.
என்ன சொல்றான்?
இந்த கேக்கு திசை ஓடிக்கிறான் பாரு, கேக்கு திசை.
ஏண்டா ஏந்து வா, ஏந்திரானே என்ன உட்காந்துக்கிறா?
ஏன் டே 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 போடா, நானே அசதியாக இருந்தா வாட்டப்பாரில் உட்காந்துக்கிறேன் இன்னைக்கு போறான்.
பழைய பத்துக்க, பத்துக்க உட்காராதா.
ஆ யாரு?
அழகே திசை ஓடி மாறேன் தூரனே, கீதிசை ஓடி மாறேன் தூரனே.
ஆ
கீதிசை போய்கிறேன்னு சொன்னா கீதிசை ஆளுகிறதா?
அந்த பக்கம் ஒன்னா பாரு.
ஒன்னியா கடல் எட்டு வரைக்கும் ஒன்னியா?
கடல் எட்டு வரைக்கும் இல்ல, கீதிசை போனான்னு சொன்ன, அத்திசை போய் பார்த்தா ஆளை காணுமே.
ஆ ஆமா, எது வரைக்கும் போனா?
என்ன எது வரைக்கும் போனா? கீ திசை எட்டு வரைக்கும் போனாங்கன்றா.
வெகு தூரம் ஒன்னா ஒன்னா
ஓ, கீ திசை எத்தனை வரைக்கும் போய் வந்துட்டாரு.
போய் வந்துட்டானா?
ஆ,
அட சொல்லி நீ போன பின்பு வல்லவா இங்கே வந்தான். அட ஓடி நான் ஓடி வெகு தூரம் போனேன். நீ சொல்லிட்டு ஓடின பாரு, நீ அங்க ஓடின பாரு தேடினு, அவன் இங்க ஓடியான்ட்டான்.
எங்க உங்கூட வந்து எங்கிறான்?
இங்க எங்கிட்ட இங்க வந்தவன் என்ன பண்ணா, நீ அங்கிருந்து இங்க வந்த பாரு, உன்னை பார்த்ததான் மேல் திசை ஓட்டாவன்.
என்னதா?
மேல் திசை.
என்ன மேல் திசை போனா கீழ் திசை போனா எங்கேயும் காணும் எதுனா
ஏந்திரா,
ஏய் டேய்
போய் போய் வந்தா வந்தாங்க கேக்குறா.
ஏன் சந்தேகமாக்குது?
டேய் டேய் திரா, என்ன ஒன்னானா
ஏந்திரா,
ஒன்னா ஒன்னா
பன்னிக்கு மூஞ்சி வாங்குற மாதிரி வாங்குது பாரு.
இதெல்லாம் வாங்காத,
ஓடி ஓடி
என்னடா என்னத்துக்கா எப்படா
ஏந்திரா ஏந்திரா. ஏய், மாமனை கொண்ட நீயா தான் இருக்கான் நீ.
என்ன யாரா? அட வட்டம் பாடாம வேண்டாம் வல்லவாடே நீயா. அட மடித்தவன் நான், அட மடையானே மடியனு மடியன மடையனு.
என்னதா
உன் மாமனை கொன்றவன் நான் தான் என்ன பண்ண போறா?
நீ உயிரோட போக முடியாது. டேய்,
ஆ பாவலாம். என்ன இப்பா வா எடு எட்ரா
ஏந்திரா சண்டைக்கா? என்னதா
தூக்கு.
வாழ்றா.
ஏந்திரா, சண்டையில உட்காந்துக்கிறேன்மா,
ஏய் நான் ஏந்திருக்க முடியாத முஞ்சா அட்ரா பாப்பான்.
கழுத்துக்கு தாழ்வால போட்டுடா. டேய்,
ஆ சரி பாக்கலாம், அது மாதிரி தூக்கி போட்டு 3 மாதம் ஜெயிலுக்கு போனோம்லாங்கிறான் போ.
யாரா ஜெயிலுக்கு போடுவாங்க? நம்ம ஜெயிலுக்கு போடுவாங்க.
3 மாசமா 5 வருஷம் குஞ்சு தட்டம்.
ஆ எப்படியா பையன்
குண்டல் தட்டுறான்னா அதுல கூட தட்டைக்குதா?
என்னடா
அட போடா வாடா போடா வாடா வந்து பேசுறா என்னடா? போக்கிற உழைக்கிற போக்கிற உழைக்கிற தெரியுமா?
ஏய், அட ஏதது உந்தனை விட்டு.
ஏது? உன் விடுவது ஏது? ஏய், ஆட்டாங்க அந்தரத்திலே ஓட்டி தெரிகிறேன்.
ஏய் ஏய் அட உத்தரை இப்போது போடுகிறோம்.
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஏத்ரா ஓ சரிசமா சண்டை செய்றியா?
ஏய், என்னடா? ஆமா, போடா, குட்டத்தமா போட்டு ஆடி போடா.
யாரா நீ? ஏய் டேய்,
நான் கேட்டு பயந்து ஓடி போடான்னு பாக்குறான் பாருடா.
யாரா பயந்து சொல்லிடுவாங்க?
நீ யாரா?
ஏய், நான் யார் வந்தவன் சொல்றேன், என்ன கேக்குறேன்னுமா?
யாரா?
ஏய் ஆ
டேய், அட இந்திர நலித்த மைந்தன், என் தந்தை விஜயனாக, என் பெயர் அபிமன்னன், வந்தனே பாராயிப்போ. டேய், சந்திர குலத்திலே வெகு சுந்தரமாக அவதரித்த பாண்டவரை ராஜாக்களிலே நடுப்பிறந்த நாயகன் ஆணில் வில்லையன் அர்ஜுன பெருமானுக்கும் சுபத்ரா தேவிக்கு மகனாக பிறந்தவன்.
ஆ ஆ
என் பெயர் பேர வாழ் அபிமன்னன்.
யாரா?
அபிமன்னா
டேய் தம்பி, ஏய்
யாரியா
அந்த எல்லாம் பேசாத.
என்னடா?
கானகத்துல யுத்தம் செய்ய வந்த எப்படி தம்பி ஆக முடியும்?
ஆ நான் யார் தெரியுமா?
யாருன்னு சொல்லு.
பீமன் இருக்கிறார் பார்.
ஆ ஆ ஆ ஆ ஐயோயோ, அண்ணா அண்ணா அண்ணா,
பீமனுக்கா மும்மலை கண்டிக்கா பிறந்தவன் கடோர்கஜா. டேய் தம்பியா, யாரத்துக்கு வந்தா?
பாருங்களே, பூரா நம்ம பாடையிலே அடிச்சுக்கின்னு இருக்குதுங்கய்யா.
என்ன ஏனா ஏனோ ஏன்னா தம்பி எதனா தவறாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கணும்.
டேய் விட்றா, ஏன் காலத்துக்கு வந்தா?
என்னண்ணா அண்ணா, நம்ம மாமாவுக்குறா பாரு சுந்தரி, சுந்தரிக்கிறா பாரு சுந்தரி அம்மு, அவளை வந்து பரியம் போட்டான இளைஞ குமாரனுக்கு.
ஆ ஆ ஆ யா ஆ ஆ
அதனால அவளை வந்து திருமணம் செய்ய வந்தனா மாமா தடுத்தாரு, கொன்னுட்டேன்.
ஆ ஆ ஆமா
அம்மா கேட்டா என்ன சொல்லுது, இப்ப சுந்தரி வேற திருமணம் பண்ணணும்.
வேணா மாமன் போனா போட்டான், உனக்கு திருமணம் தானா?
ஆமாண்ணா. ஆ ஆமா, புறப்பண்ணா புறப்பண்ணா புறப்பண்ண புறப்பண்ண புறப்பண்ண.
புறப்பட போலாம்.
திங்களை வாழ்ந்திருக்க நாகலோகத்துல வாழக்கூடிய நல்லறவன் வருகிறவன் காண்க.
வந்தாரு அரவ பாலு, வந்தாரு அரவ பாலு.
ஓ நாகலோகத்துல இருந்து வந்துக்கிறாருப்பா.
அதேவா கேஸ் லீக் ஆகுது.
என்னிடம் இருக்கு நாகமாகப்பட்டது சீறி கொண்டு வரும்.
அதான் அதான்.
அதுதான் புஷ் என்று சீறி கொண்டு வரும்.
ஓ புசு புசு புசுந்து.
கேஸ் லீக் ஆகுதா? சந்திரகுலத்திலே சுந்தரமாக அவதரித்து ஆண்டவர் ஐவர் ராஜாக்கள், ஐவர் ராஜாக்களில் நடு பிறந்த நாயகன் எனது தந்தை அர்ஜுன மகாராஜா, என் தாய் நாகக்கண்ணி.
ஆமா. ஓ, நாகலோகத்திலே வாழக்கூடிய நாகக்கன்னிக்கம்
உரகபதியின் மகள் நாகக்கண்ணி.
ஆமா, தாத்தா உரகபதி.
ஆமா, அப்படி நாகக்கண்ணிக்கு அர்ஜுனனுக்கு பிறந்த எனது பெயர் அரவமாலே.
அரவான் இல்லைன்னா இரவான், அரவான் இரவான்.
அரவமாலே, அரவமாலன்.
ஆமா, எப்படி
இது எப்பேற்பட்ட இடம்? யாராவது செல்ல வேண்டும் என்றால்
அந்த மலைக்கு அந்த மலைக்கும் காலை வச்சுக்கோ. யாருன்னா வந்தாங்கன்னா உங்க ஆளுங்க தான் பூந்து போனோம்.
ஆமா.
வாங்க ஐயா.
அண்ணா வாடா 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 வாடா.
அம்மா.
ஏன்னா
நான் போகும்போது இந்த மலைக்கு அந்த மலை யாரும் காலை வச்சு நேரம் இருக்கா?
நான் ஆள் தெரியும், ஏன்னா நான் போய் கேட்கட்டுமா?
வா கேட்கலாம் வா.
ஏய்
டேய், நீ அண்ணாண்ட போக வேண்டும் என்றால் என் கால் சந்தில் நோஞ்சு போகடா.
எங்க ஏதுடா தம்பி கால் இருக்கிற உனக்கு?
என் கால் சந்தில் நோஞ்சு போங்க. டேய் தம்பி போடா. டேய் டேய் டேய்
டேய் யாருன்னு தெரியாது, என்னடா பேசுங்கிறா?
டேய், நீ யாரா இருந்தா எனக்கு என்னடா, போங்கடா.
ஒண்ணு காலை எடு, இல்லைன்னா கால் இருக்காது.
எடுக்க முடியாது, முடியாது.
நான் கம்முன்னா கூட எங்க அண்ணா அப்புறம் என்ன பண்ணுவார்னே தெரியாது.
ஆ
ஏன்னா இப்ப நீ பாக்குறியா, நான் பாட்டு மாமனா?
நான் போட்டா
நான் போட்டா நான் போட்டான்னு கேக்குறேன்.
இல்ல இல்ல, நீ எடுக்கிட்டான்னு கேளு.
இல்ல மாணவரு எத்தனை கால் இருக்காரு?
எடுக்கிட்டா
புடி புடி
ஏய், என் கால் சந்தில் நோஞ்சு போடான்ட்ட.
இல்லையா?
காலை எடுக்கிற வெள்ளம் கிடையாதுடா, எடுக்க முடியாது, முடியாதுடா.
இல்லையா? கால் எடுக்க மாட்டியா? எடுக்கலாம். அடவு மட்ட புழு தள்ளி மண்ணுக்கு வந்தாயா? மட்ட புழு தள்ளி மண்ணுக்கு வந்தாயா?
ஏய்
ஏய்,
அட சொறி உண்டா வாய், அதை புட்டு விடுண்டா.
வாடா. ஏய் புடி கீழ முடி ஜலனா.
ஏய்,
இங்க வை விடுறா.
எதுக்குடா?
அட போடா வாடா வந்து பேசுறா என்னடா? போடா வாடா வந்து பேசுறா என்னடா?
உனக்கு நிச்சயமா.
நோ ஏனா என்ன நான் கத்திரிக்காய் காலை மோச்ச மாதிரி இருக்கிறான் போடுகள்.
தம்பி கூட சொருட்டுமா?
இல்ல இல்ல என்ன சரிசமமா யுத்தம் செய்யறானே.
இல்ல சொருட்டுமான்னு கேக்குறான்.
இல்ல வேணா இருந்தா
ஏய் யாரா நீ?
பாப்பா நான் குத்துண்டா, நீ சொருவ நான் குத்துண்டா.
ஏய் குத்த முடியாது, குத்தி விடு ஒரே குத்தா.
வா டேய் டேய் காலே,
டேய்
யாரா நீ?
நீ யாருன்னு சொல்றா.
அறா, நீ யாரா?
ஏய் யாரா நீ?
நீ யாரா?
ஏய் நான் யார் தெரியுமா?
யாரு?
சந்தைக்குள்ள பரம்பரையில பீமர் இருக்கிறார் பார், அவருக்கு பிறந்த மகன் கடோர் கஜா.
ஆமா அண்ணா அண்ணா, சந்திரகுல பரம்பரையிலே அர்ஜுன மகாராஜாக்கும் நாக கண்ணுக்கு பிறந்த
ஏய் நீ யாரு? ஆ ஆ ஆ ஏய் தம்பியா,
அடாடாடா ஏனோ என்னன்னா எங்க போனாலும் நம்மளே வந்து முட்டிக்கணும் மோதிர மாதிரி ஆகுது.
தம்பி யார் தெரியுதா?
யாரு?
தம்பி கேளு.
யாரு? இரு ஒன்று போட்டு
அடிக்காத.
நோ கல்யாண மாப்பிள்ளை அப்படிதான் போட்டுக்கிட்டு போட போறா. நோ அதே தந்தை, அதாவது அர்ஜுன மகாராஜாவுக்கும் சுபத்ரா தேவிக்கும் பிறந்த உன்னுடைய தம்பி அபிமனனா.
தம்பி தம்பி தம்பி, இதுவே
ஆ அடாடே அண்ணா அண்ணா, ஏன்னா நம்ம சேனை ஒண்ணு ஒண்ணா கூட்டிக்கிட்டே இருக்குது.
ஆமா போலாம்.
புறப்படலானா? அடே காண்டே மலையை தாண்டி.
சந்திரகுலத்தில் வந்து சந்திரகுலத்தில் வந்து சகதர
ஓ ஓ எவனோ பைத்தியக்காரன்.
இதுவே விட்டுறாங்க.
அதெல்லாம் பேப்பர் போடுகிற பைத்தியக்காரர் எடை போட்டு விற்பான் பழகுது.
அந்த வித்தா விட நீ தானே கூட்டு வந்து ஆடுறா.
அப்படியே தலாகி கரெக்டா.
கரெக்டாங்களா? அப்படி இருந்தாலும் வந்தனே நான் யார் தெரியுமா?
ஆ ஆ யாரு?
இந்த கானகத்தில்
அந்த பேப்பர் போடுகிற கம்பெனி ஓனர் யார் தெரியுமா? ஐயா சொல்லுகிறார் தப்பு தப்பு.
இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய இந்த கானகத்தில் யார் வந்தாலும் எடைக்கு எடை பொன் பொருள் கொடுத்தால் மட்டுமே மறுவன போக முடியும்.
ஆ ஆ ஓ ஓ ஓ தங்கம்.
ஆமா,
ஆள் யாரு? ஆள் நீயா?
சந்திர குலத்திலே வெகு சுந்தரமா வந்தவதற்கு பஞ்ச கர்த்தருக்கு 5 பேர்கள், 5 பேர்களே ஐந்தாவது பிறந்த ஆசாமி சகாதவ சிகாமணி, அவருக்கு பிறந்த மகன் தொந்திராஜு.
ஆ ஆ ஏய் ஆ ஆமா. ஓ அவருக்கு. ஆ ஓ நீதான் இடத்தட்டுக்காரு.
ஆமா ஆமா, பாத்தியா
ஓ ஓஹோ சரி சரி போய் உக்காந்துக்கு போ.
யாராவது வராங்களா பாப்போம்.
ஓ ஒண்ணு ஒண்ணா கல்யாணம்.
நாம்
சொல்லும் வழியிலே
ஏதோ ஒரு சிறுவன் எடையை பிடிச்சு இருக்கான்.
ஆமா அவன் எதை பிடிச்சிட்டமா
ஓ ஏறா நான் எந்தாண்ட போனோம் கை விடு.
ஏய், நீ மறுவனம் பார்க்க வேண்டுமானால் பாத்தியாக்கா தராசு ஒரு பக்கம் நீ அமர வேண்டும், மறுபக்கம் தங்கத்தை வைத்தால் மட்டுமே எடை சமமாக இருந்தால் மட்டுமே மறுவனம் போக முடியும்.
என்ன வரும்? இல்லைன்னா இந்த காலத்துல எங்க போ தங்கத்துக்கு?
இல்லைன்னா வந்தவைய பார்த்து போடா டேய். இல்லைன்னா வந்தவைய பார்த்து திரும்பி போ.
கல்லுகள் வைக்கட்டுமா? கல்லு
கல்லு வை வை அதுவா எடைக்கு எடை வந்தா மட்டும்தான், இல்லைன்னா கிடையாது.
ஆ வை விட மாட்டேன்.
கை விட மாட்டேன் டேய். போடா போடா போடா.
அண்ணா ஒரு பெரிய கல்லு தூக்கி வச்சிடலாம்.
கல்லு வைக்காத தலைமையில போடு.
இவ்வளவு குள்ளமா இருக்கும்.
ஏய் கல்யாணத்துக்கு போண்டா கம்மியாடி போயா ஏன்டா?
ஏய், தங்கத்தை குடுறா டேய்,
சண்டை போடும் மாதிரி சிரிக்கிறீங்க.
தங்கத்தை குடுறா, தங்கத்தை குடுறா.
போடா போடா கல்யாணம் பண்ண போண்டா.
நீ கல்யாணமா பண்ணி எதனா பண்ணு.
அங்க வேற உக்காந்து பாத்துக்கிறாடா வேற.
தம்பி தம்பி, எனது தம்பிக்கு திருமணம் செய்ய வேண்டும்,
ஏய், அது வேற தூங்கி கிடக்குதுடா, உக்காந்துட்டே வேற. ஏன்டா இப்படி பண்ணுகிறது?
விட்றா வை விட்றா.
அதனால நாங்க புறப்பட்டிருக்கோம்.
திருமணம் செய்தாலும் எடைக்கு எடை பொன்பொருள் கொடுத்தா
வழி மணக்காத
தம்பியா என்னன்னு கேளு போ.
மட்டுமே வை.
பிறகு வந்து தருகிறோம்,
இல்ல இல்ல, தங்கத்தை கொடுத்துட்டு அது கிடமா போடா டேய். போடா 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 டேய் போடா.
போய் வந்து தருகிறோம்.
அட ஏதாவது உந்தனை விடுவது ஏது? ஏதாவது உந்தனை விடுவது ஏது? உந்தனை விடுவதை கொள்ளைக்க பாவி. ஏய் ஏய்
ஏய், யாருன்னா ஒருத்தர் பட்டினி கீழீங்கடா.
ஏய், யாரா நீ?
யாருன்னா ஒருத்தர் கீழீங்கடா.
ஹாய், வழி விடுறான் தான் உன்னை கேட்டோம்.
ஏய், வழிவிட முடியாதுடா, போடா போடா டேய்.
அண்ணா அவன் என்னன்னு பாரு.
ஏதுடா வை விட மாட்டியா?
ஏய், வழிவிட மாட்டா.
என் தம்பி விட்டு போனா வரட்டுமா?
யார் வந்தாலும் யாருக்கும் வழி கிடையாது டேய்.
யா
ஆமா, ஒண்ணு தீக்க முடியாது யாரும்.
இரு தம்பி தம்பியா நான் கேள விடா. என்னடா போனுங்க நேத்துக்கு தின்னத்துக்கு கல்யாணம் மாப்பிள்ளைக்கு பின்ன பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன ஓரம் இருக்கு முதல்ல சொன்னான். இப்போ கொஞ்சம் நெத்தி பேசுவேன் நீ போனான்டா.
உக்கால ஓய்ங்கிற என்ன பேசி கிடக்குறீங்க?
அம்மாரி போய் ஒண்ணு விட்டுவாடா, அம்மாரி போய் ஒண்ணு விட்டுவாடா, அம்மாரி கடிக்காத. அம்மாரி ஓடியா, அம்மாரி ஓடியா, அம்மாரி ஓடியாடா, அம்மாரி ஓடியாடா.
என்னடா உக்கால ஓய்ங்களா?
இரு இரு இரு.
சண்டல் நாடு அடிக்கிற வேணா.
சண்டை இல்ல.
சண்டையில் அடிக்காத பெண்ணு அடிப்பா.
என்ன இருண்ணா. ஏன்னா மூணு பேரையுமே வந்து எகுத்து நிக்கிறான்.
சம்பாளிக்கிறான்.
ஏன்னு கேளு, போனா நம்ம ஆளா கூட இருக்கலாம்.
ஐயா, மூணு பேர் உக்கால ஓய்ங்க, யாரு அக்கால கொடுக்குறீங்க அவனுக்கு?
ஆமா தம்பி,
யாரு யாரா கணவரா? டேய் இந்திரா, டேய் நீ யாரு?
டேய்,
என்ன சமாசாரம்?
அண்ணா
மூணு பேருமே சரி சமா யுத்தம் செய்யற
நீ யாரா? நீ சொல்றா.
சொல்ல மாட்டியாவது?
நீ சொல்ற தம்பி.
என்ன பண்ணுவ?
உங்க அண்ணன் எல்லாத்தையும்.
அதோ இருக்கிறாரு பாருங்க அண்ணன் உயரமா. அவர் வந்து எங்க பெரிய அப்பா பீமராஜுக்கும் மும்மல கண்ணிக்கும் மகனாக பிறந்தவர்.
ஏய்
அவர் பேரு கடோர் கஜா.
அண்ணா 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 தம்பிடா.
ஏய்தா
தம்பினா
சும்மா நீ படியா நேர்த்தியா
நீ போட்டுக்கணும்.
சரி கேளுங்கம்மா. அர்ஜுன மகாராஜாவுக்கும் சுபத்ரா தேவிக்கும் பிறந்தவன் என்னுடைய பெயர் வந்து அபிமன்ன. தோக்கிறாரு பாரு எங்க அண்ணன்.
அண்ணா தம்பினா நான் தம்பினா ஓ
நான் கொஞ்சம் அந்த சொன்னது கரெக்டா இரா கொஞ்ச நேரம். என்னடா நீ வேற டேய் தோக்கிறாரு பத்தியா?
இவன் ஏதோ பண்றானா?
நான் யார் தெரியுமா?
யாரா இருந்தா எனக்கு மேல போடா.
அர்ஜுன மகாராஜாவுக்கு நாக கண்ணுக்கு பிறந்த அரவமாளன்.
விடா.
சரி, நீ யாரு? மலை மேல காலை வச்சு நின்று இடத்த நின்னு குரங்கு மாரி வைக்கிற நீ யாரு?
இந்த குரங்கு குரங்காட தான் இருக்கான்.
சரி, நீ யாரு?
நான் யார் தெரியுமா?
யாரு?
சிறிய தந்தை இருக்கிறார சகாதா சிகாமணி, அவருக்கு பிறந்த மகன் தொந்திராஜா.
அடாடே தம்பி, அடாடே தம்பி, தம்பி.
அண்ணா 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 அண்ணா,
எப்பா நீ எப்படியே பேசிக்கின்னு என் சமாசாரத்தை விட்டுற போறீங்க. அந்த கல்யாணத்துக்கு டைம் ஆகி போச்சு, போயிது வெடிது வேற.
இப்ப எங்க போறீங்க?
அதனால இந்த பாரு, நாம மூவரும் நாலு பேருமே வந்து இப்போ துபாரகாபுரி பட்டணத்தை வந்து சேர்ந்துட்டோம்.
உறங்கி கடிக்குது. உனக்கு கல்யாணமா?
ஆமா,
பின்னையாரு கல்யாணம்? என்ன அப்ப கேகத்தை பார்த்தா என்ன உனக்கு கல்யாணமாண்ணா?
தம்பிக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
சரி சரி, புறப்படு புறப்படு புறப்படு.
அட போவ மாறு துபாரகாபுரி நான் போவ மாறு.
கவலன்
மகாராஜா சொல்லு மகாராஜா.
மகனாய்,
மகாராஜா உன் புள்ளைய கூப்பிட்டா?
என் மகனை எடுத்து வா. இட்டா.
மகாராஜா வா வா வா, உங்க அப்பா கூப்பிடுறாரு பாரு.
ஏய் அப்பா கூப்பிடுறாரா?
ஆமா. ஐயோ என்னன்னு தெரியல. என்ன உன் புள்ளைய கூப்பிட்டா வேற ஏதோ பைத்தியம் வந்து நிக்குது.
ஏய், என் பிள்ளைடா டேய்.
உன் புள்ளையாது என்னையா பணக்கார புள்ள பிடிக்குது.
ஆமாண்டா டேய். அப்பா என்னப்பா கல்யாணமா?
கல்யாணம்பா. ஆ ஆ
ஏம்பா டேய் என்னடா டைம் ஆகுதுப்பா?
5 மணி.
அடா 1 2 3 4 5 மணி வாதம் 5 மணி.
பாரு
மணி 5.
அப்பா
ஆ
நான் பாட்டு பாட்டு பாரு புறம்பு போகுது.
5 மணிக்கா கல்யாணம் பண்றது?
ஆமாப்பா.
பொண்ணுங்க பாக்குதே.
பொண்ணு பார்க்க போறியா?
ஆமாம்பா.
ஏ பொண்ணு தாப்பா.
ஐயோ
வாராயோ கோயி வாராயோ வரநேல கோதவா.
கேட் யோ எல்லாம் பைத்தியக்காரனா இருக்கு.
ஓ யூடியூப்ல போறியா?
இடம் விட்டு
யோ யோ, பொண்ணுட்டாரு எப்படி இட்டாரு? என்ன வேற நல்ல கொத்த கொத்த நீங்க கிடக்குறீங்கன்னா?
மணமகளே மருமகளே வா வா, உன் பீசக்கால எடுத்து வைத்து வா வா.
யோ யோ, போயா என்ன கால எவ்வளவு போராட்டமா போச்சு. பொண்ணுட்டாண்டியா? பா மாப்பிள்ள பாக்குறோமா? பா மாப்பிள்ள, பொண்ணு தான் வந்துச்சு பாரு. இந்த மாதிரி பொண்ணு போய கிட்ட கூப்பிடுறாரு.
பாடுறா பாடுறா, அதான்டா டேய்,
இதுதான் பொண்ணு. தாலி அதுதான் தாலி அடங்குது. மூணா நீ தான் பிடிக்கணும் உன் பொண்டாட்டியப்பா.
கரெக்டா சொன்ன பாடுறா. என்ன காப்பண்ண வாடா. டேய், அந்த பொண்ணு வானா, ஆனா போலாம் வா.
ஓ, கல்யாணம் பண்ணாம தேத்துறாரு அவரு.
ஒன்னும் படியாது பழகு
ஆ
படியாது.
அது யாருக்கு படியுமா அவருக்கு தானே படியா.
ஓ, நான் குசு அடிக்கிறான்.
டேடா, ஆமா டேய், நல்லா இருக்குதா பொண்ணு?
இதுக்கு இறமிட்ட கல்யாணம் பண்ண
ஓ, சுண்ணாம்பு அடிக்குது இவரு.
என்ன பண்ணுவான்?
சரியா?
இவனுக்கு கவர்மெண்ட்லயே இவனுக்கு வேலை போட்டு கொடுத்துக்கிறது.
அப்பா இந்த பொண்ணு ஓடுது, எவனாயிட்டு மூடும்.
இவனுக்கு கவர்மெண்ட்லயே இவனுக்கு வேலை போட்டு கொடுத்துக்கிறாங்களே. என்ன சைட்டுக்காவாக்கு பூரா அந்த கொசு மந்தாடுறானு.
டேய் டேய் டேய், ஆ தோட்டையா
மரிக்கா எங்கேயா மாப்பிள?
மாமா
வா வா, தாலி கட்டுறா. டேய் மருமகனை தாலி கட்டுற, தாலி கட்டுறா.
கட்டுறா கட்டுறா.
ஏய் ஓடியாடா ஓடியாடா.
ஹலோ தம்பியா, பந்த கால்ல கட்டிட்டியா?
யோ கண்ணா கட்டியாச்சியா?
எடை பையன் எங்க மாமங்கார எங்க கொக்கு மாமகாரா,
வணக்கம் வர
இதோ
அவனை முதல்ல புடிச்சி முதல்ல அரசாணி கால்ல கட்டு.
யோ கண்ணா, யோ நான் பந்தகாலா?
சாணி சாணி பழ வழுக்கு
வா ஓய் மருகா, யோ மருகா தெரியாதுடா.
ஆ நான் பந்தகாலா?
பந்தகாலியா பந்தகாலியா.
கொஞ்சமா கொஞ்சமா பையன்.
ஏ பாய்ங்க டேய், ஒரே ஒரு பிள்ளை விட்டுடா டேய்.
ஏதோ அந்த சாணி மொத்த எங்கிறான், சாணி மொத்த அவன் மேல முதல்ல தலை மேல சாணி மொத்திய வச்சு புடவைக்கு ஏத்து.
அப்படியே வலிக்க தர. ஏய்
அவன் மேல
டேய் டேய் டேய்
டேய் டேய், என்
படவலைக்கு ஏத்து.
டேய் வாடா டேய்.
பொண்டாட்டிடா, என் பொண்டாட்டிடா.
என்னடா என்ன தாலி கட்டியா?
தாலி கட்டு ஓடிச்சு என் பொண்ணு. ஆட போடா,
வலுகாயாதுடா என்னங்கடா டேய்,
யோ
டேய் டேய்
வலுகாயிச்ச பசங்கள. டேய் குடும்பத்தை கத்த பையா,
அப்புறம்
வலிக்காய்க்கு தாலி கட்டுறியா?
டேய் மாமனாரா நீ, டேய் திருட்டு பானுகோல் பையா டேய்.
வாயில பவுடர் சுத்திதான்
வலுக்கு மட்டும் எத்தணும், வலுக்கு மட்டும் எத்தணும் போ.
ஏய் வழிய வச்சாதான்.
செட்டியாகட்ட போய் எத்தணும் போ.
யோ சின்ன கொஞ்சம் பாதி கொட்டுனாக்கியா? அங்கே தள்ளு, மிண்டே தள்ளு, கொஞ்சமா தள்ளு.
டேய் தாலி கட்டு நேரம் பார்த்து கரண்ட் போயிட்டுடா. டேய்
டேய் நீ பேசாரா டேய் டேய் திருட்டு பையா.
டேய் அப்படித்தாண்டா இருக்கும் உன் உடம்பா, போடா.
டேய் டேய் நான் பாத்துக்கிறேன், நீ போடா. இங்க பாடுறா தீபத்தை.
டேய் ஏடா டேய், என் பேர்பட்ட மருமகன்டா, என் மருமக தலைமையில வலி காத்துறீங்கடா பாருங்க.
வாடா பாய்ங்க டேய் எடுத்துடா.
டேய்
ஏன்னா
டேய் எங்க வீட்டு தாலி எடுத்து கட்டுறா, எங்க வீட்டு தாலியா?
யார்தா? டேய் டேய் உனக்கும் அறிவு இல்ல, ஒப்பனுக்கும் அறிவு இல்ல.
ஏன் ஆ
எங்க போய் தராதரத்தால யார பார்த்து திருமணம் பண்ணணும்னு அறிவு இருக்கணும்.
ஏண்டா?
எங்க அப்பா லவ் பண்ண பொண்ண உங்க ஒப்பன் போய் பரியம் போட்டானே, அவனுக்கு அறிவிக்குதாடா கம்மியாட்டிப்பியா?
ஆ ஏண்டா இந்த பொண்ணை நீ கட்டுறியா? இந்த முறையில என்னடா வேணும் இந்த பொண்ணு உனக்கு?
எது?
இது
டே டேய் முறையெல்லாம் உன்னை கேட்கல, என் தாய்மா பொண்ணு எனக்கு முறைக்குதா இல்லையா?
தாய்மாமன் பொண்ணு.
ஆமாண்டா கம்மியாட்டிப்பியா.
அட போடா, முறையில கல்யாணம் பண்றடா, போடா
டே டேய் ஒப்பந்தாண்டா கல்யாணம் பண்ணி போது தப்பா கல்யாணம் பண்ணி போய்க்கிறான். டே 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 பாடுகோல் இதுரா எங்க அப்பா வந்து
போடா டேய் போடா.
யோ, நீ தாலி கட்டுறியா இல்ல பேசிக்கிட்டே இருக்கியா?
கல்யாணம் பண்ணி போனா இருடா கண்ணு கரண்ட் வாட்டர் எவனும் போக மாட்டான்.
வேற எவனா இது பண்ண போறாங்க? வேற பொண்ணு வேற ரொம்ப தூரம் ஓடி.
இருடா தம்பி, டேய் பக்கத்துல இருக்குடா. டேய் டே பையா, டே பங்காளியா, பங்காளியா, பரியம் போடுற தண்டை உங்க வேலையாகுது.
ஓய் ஓய்
தாத்தா கிளம்பிட்டா
டே பங்காளியா, பரியம் போடுறது தான் உங்க வேலையாகுது.
டேய் நான் கட்டுற பொண்ணு இந்த மாதிரிடா போயா. டேய்
டேய் சகலபடியா,
வீட்டுக்கு போவாரியா?
போடா டேய் போடா
டேய் சகலா, கரண்ட் வர சொல்றான்.
ஆ
போடா, தாலிக்கு வந்துட்டு வந்த போடா.
தெரியாதா?
கட்டலாமண்ணா?
ஆமாண்ணா. டேய் சகல டேய், இந்த சாப்பிட்டு போ.
போடா. ஏய், எங்க வீட்டுக்கு ஆள்றா போடா. ஆ, சாப்பிட்டு பார்த்தா.
மாலை இட்டு மாங்கல்யம் பொம்மையை தூக்கினே, மாலை இட்டு மாங்கல்யம் பொம்மையை தூக்கினே
எங்க?
கூத்தாடுவேன். ராதாரமண கோவிந்தா. கொட்டியா கொட்டு வைக்க.
அபிமன்னன் சுந்தரி திருமணம் இதோடு முடிவடைந்தது.